15 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் இலக்கை தாக்கியது, காளைகள் இன்னும் கட்டளையிடுகின்றனர். தங்கத்தின் திறப்பு விலை 4142 ஆகும். MLP 4126 August உள்ளது. தங்கம்க்கு மேலே வணிகம் செய்யும் வரை காளை உந்தம் தொடர வேண்டும். மேலும் இன்று காலை 4159 இல் உள்ள KTR 1 வெற்றிகரமாக தூண்டப்பட்டது. உந்தம் மேலும் நீட்டிக்கப்பட்டால் அடுத்த மேல்நோக்கி இலக்கு 4176 இல் KTR 2 August இருக்கும். எவ்வாறாயினும் தங்கம் கீழே வணிகம் செய்தால் KTR 1, 4126 மற்றும் MLP ஆகியவற்றில் ஒரு அடுக்கு ஆதரவு மண்டலம் உள்ளது. இந்த பகுதி வழுவிட்டால் விற்பனை அழுத்தம் விலைகளை 4109 இல் உள்ள KTR 2 நோக்கி எளிதாக தள்ளக்கூடும். அங்கு குறுகிய கால வாங்குபவர்கள் மீண்டும் நுழைய தேடக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.